Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி ராகி உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் கால்சியமும் ப்ரோட்டீனும் நிறைய இருக்குது. இதை எப்படி பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். வேர்க்கடலை ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதை பேனில் ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். கடலையில் உள்ள மேலுள்ள தோலை நல்லா வறுந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஆற வச்சு இந்த தோலை எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதையும் ஆட் பண்ணி லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காயில் உள்ள ஈரப்பதம் போகிற வரைக்கும் லைட்டாக வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டாலே போதும். இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கரைஞ்சி வந்த பிறகு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் நமக்கு நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. கடலை தோல் எடுத்தது மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கடலை கூடவே தேங்காய் வறுத்து வச்சோம்ல, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணி இதை வந்து மிக்சியில் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. நெய் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆனோடனே ஒன்றரை கப் கேப்ப மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை கப் ரவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய்யில் வறுத்து விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. எல்லாம் கேப்ப மாவை மூணு நிமிஷம் சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ரவையும் அது கூடவே நமக்கு நல்லா வறுந்து வந்துடும். பாருங்கள், கேப்ப மாவு கொஞ்சம் கலர் மாதிரி இருக்குது, நல்லா வறுந்து வந்திருக்கு. இது ஒரு தனி பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நம்ம வெள்ளை கரைசல் எடுத்து வச்சோம்ல, இதை ஃபில்டர் பண்ணி இதில் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், டஸ்ட் இருக்குதுல்ல. ஒரு கம்பி பதம் வர்றதுக்கு முந்தின ஸ்டேஜில் நம்ம வந்து மற்றதெல்லாம் ஆட் பண்ணி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாகும் கொஞ்சம் நல்லா நமக்கு கொஞ்சம் கட்டியாட்டு வந்திருக்கு. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சோம்ல கேப்பை இதை ஆட் பண்ணிக்கலாம்.
கடலையும் தேங்காவும் பொடிச்சு வச்சோம்ல, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு ஏலக்காய் இதிலே போட்டு அரைக்கிறதுனால ஏலக்காய் தூள் வந்து இதில் போட வேண்டாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இப்போ இந்த சர்க்கரை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஆற வச்சுட்டு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ லைட்டாக நமக்கு ஆறி இருக்குது. லேஸ் சூடாக இருக்கும்போது உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. எப்பயும் வேர்க்கடலையும் இதில் ஆட் பண்ணியிருக்கனால நமக்கு வந்து ப்ரோட்டீன் நிறைய கிடைக்கிது. ப்ளஸ் இது கால்சியம் அயனும் நமக்கு நிறைய கிடைக்கிது. இந்த ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும். பிள்ளைகளுக்கு இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ஹெல்த்தியான ராகி உருண்டை இதே மாதிரி உருண்டை ரெடி பண்ணிக்கோங்க. பிள்ளைகளுக்கு இது ரொம்ப ஊட்டச்சத்து உள்ள உருண்டையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுங்க. ராகி உருண்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.